இதுல ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ஒரு வீடு அப்படிங்கிறது சந்திரன் தான் குறிக்குது. அப்போது அந்த அவர்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா சந்திரன் படுஜி டேமேஜ் இருக்கும். சந்திரன் ராகு காம்பினேஷன்ல இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு என்னதான் பண்ணாலும் அங்கே ஒரு அந்த வீட்டில் ஒரு திருப்தி இருக்கிறதே இல்லை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது அவங்க வந்து நிறைய சகுனங்கள்லாம் பார்ப்பாங்க. வீட்டுல எந்த குறையும் இல்லை. ஏன்னா அந்த வீட்டை அந்த வீடு இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேரை பார்த்துருக்கு, இதுக்கப்புறமும் நிறைய பேரை பார்க்க போகுது. நம்ம தான் அது முடி முழு முதலும் கிடையாது முடிவும் கிடையாது இல்லைங்களா? அப்ப வீட்டை குறை சொல்றதுல ஒன்றும் கிடையாது. நம்மளுடைய ஜாதக அமைப்பு சரியில்லை அப்படின்னா நம்ம ஒரு இடத்துல போய் நிறையா இருக்க முடியறதில்லை. இங்க வீடு காரணம் இல்லை, என்னுடைய ஜாதகம் தான் காரணம். ஒருத்தவங்க ஒரு வீட்டுக்கு போய் அங்கே நான் டெவலப் ஆயிட்டேன் அப்படின்னா நான் டெவலப் ஆக வேண்டிய காலகட்டம் என்னுடைய ஜாதகத்துல இருக்கு. வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, என் பாட்டுக்கு இருக்கிற அப்படிங்கிற கொண்டு போய் நீங்க ஆகாத வீடுன்னு சொல்லி ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா ஊருக்குள்ள, இந்த வீடு விளங்காத வீடுன்னு வச்சுப்பாங்களா, அந்த வீட்டுல உட்கார வச்சா அப்படி நிம்மதியா தூங்கி எந்திரிச்சு வந்துருவாரு. அப்ப வீடு எந்த வீடும் பிரச்சனை இல்லைங்க.
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இந்த காணொலியில மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து ஒரு இடத்துல ஒரு வருஷத்துக்கு மேல இருக்க மாட்டாங்க. அது அவங்களுக்கு ஒரு விதமான நோயாவே இருக்கும். வீட்டை காலி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க சார். யார் யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ணுவாங்க?
இப்போ இதில் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ஒரு வீடு அப்படிங்கிறது சந்திரன் தான் குறிக்குது. அப்போது அந்த அவர்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா சந்திரன் படுஜி டேமேஜாக இருக்கும். சந்த ஆமாம் பக்கா டேமேஜாக இருக்கும்.
பக்கா டேமேஜ்.
சந்திரன் ராகு காம்பினேஷனில் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு என்னதான் பண்ணாலும் அங்கே ஒரு அந்த வீட்டில் ஒரு திருப்தி இருக்கிறதே இல்லை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது அவங்க வந்து நிறைய சகுனங்கள்லாம் பார்ப்பாங்க. அப்போ வீடு ஒரு ஆர்வத்தில் அந்த வீட்டை பிடிச்சிருவாங்க. பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வெளியில் டெய்லி காலையில் வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஏதாவது இரும்பு கடை இருக்கும், அடிக்கிற கடை இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த டம்மு டம்முன்னு அடிக்கிற சத்தங்கள்லாம் கேட்டால் இவங்களுக்கு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங் ஆகிடும். இது எனக்கு சகுனமே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டு இருப்பாங்க. பக்கத்து வீட்டில் இருந்து ஏதாவது ஒரு சவுண்டு வந்துச்சு அப்படின்னா இவங்க அதையும் கூட எனக்கு இந்த வீட்டுக்கு வந்ததுல எனக்கு ராசி இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இதுக்கு முன்னாடி என்னமோ அந்த ஊர் கவர்னராக இருந்த மாதிரி ராசி இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வீட்டை பார்த்தது இவங்க தான் இருப்பாங்க. இப்படி ஆஹ் யோசிச்சுட்டே இருப்பாங்க. இன்னொரு வீடை பார்த்தோன்னே யாராவது சொல்லிட்டாங்க அப்படின்னா டக்குன்னு வேற வீட்டை பார்த்துட்டு வந்துட்டு அடுத்த நாளே காலி பண்ணணும் அப்படின்னு சொல்ற ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஜாதகத்துல சந்திரன் ராகு காம்பினேஷன்ல இருக்கிறவங்க அதுக்கு வீடு அடிக்கடி மாற வேண்டிய சூழல் அவங்களுக்கு வந்துடுதுங்க.
ஓகே சார், சதா அந்த வீட்டை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்களே, சில பேருக்கு அமையறதே வந்து அந்த வீடு வந்து அவங்க இருக்க கூடாது. ஒண்ணு அந்த வீட்டுக்குள்ள வந்தோடனே தப்பு தப்பா சில விஷயங்கள் நடக்கும், இல்ல ஏதோ ஒரு வகையில வந்து திருப்திகரமா இருக்காது. யாருக்கெல்லாம் அந்த மாதிரியான ஒரு விஷயம் அமையும்?
இல்லை, அந்த வீட்டில் அது இருக்கக்கூடாது இல்லை, இவங்களுடைய ஜாதக அமைப்பு தான் இருக்கக்கூடாது.
ம்
வீட்டுல எந்த குறையும் இல்லை. ஏன்னா அந்த வீட்டை அந்த வீடு இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேரை பார்த்துருக்கு, இதுக்கப்புறமும் நிறைய பேரை பார்க்க போகுது. நம்ம தான் அது முடி முழு முதலும் கிடையாது முடிவும் கிடையாது இல்லைங்களா? அப்ப வீட்டை குறை சொல்றதுல ஒன்றும் கிடையாது. நம்மளுடைய ஜாதக அமைப்பு சரியில்லை அப்படின்னா நம்ம ஒரு இடத்துல போய் நிலையா இருக்க முடியறதில்லை. ஒருத்தர் ஜாதகத்துல சந்திரன் பரிவர்த்தனை ஆயிருந்துச்சுன்னா, அது எந்த கிரகத்தோடையும் சரி பரிவர்த்தனை ஆயிருந்துச்சு அப்படின்னா இவங்க அடிக்கடி அந்த வீடை மாறுறதா இருக்கட்டும், அல்லது வேலை வேலையவே வந்து பார்த்தீங்கன்னா சனி காம்பினேஷன் வேணும். இதுலையுமே வந்து என்ன இது இதுக்குள்ள என்ன காரணம் அப்படின்னா இந்த சந்திரன் அப்படிங்கிறது மனம் தொடர்பான விஷயம், மனோகாரகன்னு சொல்றாங்க. அப்ப மனம் அதுல வந்து திருப்தி இல்லாத தன்மையில அடுத்து அடுத்த அடுத்து என்ன அடுத்து என்னன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி இவங்களுக்கு திருப்தி இல்லாத தன்மையிலே இருக்குது. ஆஹ் இவங்களா ஐடியா பண்ணிக்குவாங்க, இந்த வீடு வந்ததுல இருந்து எனக்கு ராசி இல்லை, இந்த வீடே ராசி இல்லாத வீடு அப்படின்னு இவங்களா முடிவு பண்ணிக்குவாங்களே தவிர வீட்டுல எந்த பிரச்சனையும் இருக்கிறது இல்லைங்க.
ஒண்ணுமே செஞ்சிருக்க மாட்டாங்க, வாடகை வீட்டுல தான் இருப்பாங்க. சில பேருக்கு இயற்கையாவே அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும், அதை பிராப்தம் அப்படின்னே சொல்லலாம். செம்ம ராஜா கலை இருக்கும் அந்த வீட்டுல. நல்ல ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் இருக்கும், நல்ல ஒரு பிரெஞ்சு விண்டோஸ் இருக்கும், பெரிய பெரிய பால்கனி இருக்கும். இந்த மாதிரி தேடி தேடி கஷ்டப்பட்டு இந்த டியூ கட்டுறாங்க தெரியுமா, அவங்களுக்கு கூட அந்த மாதிரி சொந்த வீடு இருக்காது, குட்டியூண்டு பால்கனி அமையும். யாருக்கெல்லாம் இயற்கையாகவே வந்து நல்ல ஒரு சூப்பரான வீடு அமையறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு?
ஒருத்தங்க ஜாதகத்துல சந்திரன் வந்து சுக்கிரனோட சேர்ந்து இருக்கும் பொழுது ஒரு லக்ஸுரியான வீட்டுக்கு அவங்க போறாங்க. சுக்கிரன் ராகுவோட சேர்ந்து சந்திரனும் காம்பினேஷன்ல இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு ஒரு லக்ஸுரியான வீடு, அதோட வெளியில பார்க்கும்போது ஒரு பிரம்மாண்டமா ஆஹ் இருக்கும். அது ஒரு பெரிய வீடா கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை, சின்ன வீடா இருந்தா கூட இவங்க தான் அழகா அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க இல்லைங்களா. சூரியன் சந்திரன் காம்பினேஷன்ல இருந்து ராகுவோட சேர்ந்து இருந்துச்சுன்னா இவங்க வீடு வந்து மெயின்டைன் பண்றதே வந்து தனி அழகா இருக்கும். அந்த வீட்டுக்குள்ள போனாலும் நமக்கே பிடிக்கும். அவங்க மெயின்டைன் பண்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்க அந்த வீட்டுல இருக்கிறதுல இருக்கும். நம்ம அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே நிறைய வீட்டுல நீங்க பார்த்துருப்பீங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வர்றதே பார்த்தீங்கன்னா, நான் அந்த வீட்டுக்கு போனேன், அந்த பொண்ணு வீடு அப்படி வச்சிருந்துச்சு, நீ இந்த வீட்டுல வச்சிருக்கிய அப்படின்னு இந்த கம்பாரிசன்லாம் கொண்டு வந்துருவாங்க.
உம்
இது எல்லாம் என்ன காரணம்னா சந்திரன் ராகு சூரியன் சேர்ந்து இருந்துச்சுன்னா அவங்க அவ்வளவு நீட்டா வச்சுக்குவாங்க. எடுத்த பொருள் எடுத்த இடத்துல வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு தான் அந்த வீட்டை ஏதாவது ஒன்று மேலேருந்து ஃபுல்லாக இறக்குவாங்க, தொடச்சிட்டு திரும்ப ஏற்றுவாங்க. அந்த மாதிரி நல்லாவே இருக்கும். ஒரு வேலை இல்லைனாலும் இருக்கிற வேலையெல்லாம் வீட்டு வேலையே கவனம் செலுத்துறதுல அவங்க ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க.
இந்த வீட்டுக்கு நான் போனேன், இது நான் மட்டும் சொல்லல, நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த வீட்டுக்கு நான் போனேன் ஓஹோன்னு முன்னுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா, நான் இந்த வீட்டுக்கு வந்து எனக்கு கடன் வந்து இருந்துகிட்டே இருக்கு, எவ்வளவு சம்பாரிச்சாலும் கடன் கொடுத்துக்கிட்டே போறேன்றாங்க. யாருக்கு ஒரு வீடு யோகமா இருக்கும், யாருக்கு ஒரு வீடு இந்த மாதிரி கடன்லயே விடும்?
நான் திரும்ப திரும்ப சொல்றது ஒண்ணே ஒன்று தாங்க, இங்க வீடு காரணம் அல்ல, என்னுடைய ஜாதகம் தான் காரணம். ஒருத்தவங்க ஒரு வீட்டுக்கு போய் அங்கே நான் டெவலப் ஆயிட்டேன் அப்படின்னா நான் டெவலப் ஆக வேண்டிய காலகட்டம் என்னுடைய ஜாதகத்துல இருக்கு. நான் கடன் வாங்கி ஊரை விட்டே ஓடி போயிடுவேன், அல்லது எனக்கு தேவையில்லாத மருத்துவ செலவு வருது, நான் கடன் வாங்கி ஹாஸ்பிட்டல் செலவு பண்ற மாதிரி இருக்கு அப்படின்றது வீடு காரணம் இல்லை, என்னுடைய நேரம் தான் காரணம். அப்போ என் நேரம் சரியில்லாமல் இருக்கும்பொழுது நான் அந்த வீட்டில் போய் உட்காந்துருக்கிறேன், அல்லது என் வீடு நல்லா இருக்கும்போது அந்த வீட்டில் உட்காந்துருக்கும் போது இந்த பழியை தூக்கி வீட்டு மேலே போட்டுறமே தவிர என் ஜாதகம் சரியில்லை, என் டைம் இப்போ சரியில்லை, அதனால இப்போ நான் சிரமப்பட்டுட்டு இருக்கேங்கிறத ஏத்துக்கிறது இல்லை.
உம்
ஏன்னா ஒருத்தர் நல்ல பீக்கில் வர்றாரு, சூப்பராக டெவலப் ஆகி வந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னா அவரை நீங்க கொண்டு போய் ஒரு ஒண்ணுமே இல்லாத ஒரு வீட்டுல தங்க வச்சீங்கனாலும் அவர் நிம்மதியா வந்துருவாரு, நல்லபடியா போயிட்டு இருப்பாருன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் நல்லா மேலேறி டக்குன்னு டவுனுக்கு வர்றாரு அப்படின்னா அவரை கொண்டு போய் ஒரு வீட்டுல நல்ல பெ- நீங்க சொன்ன மாதிரி லக்ஸியான வீட்டுல உட்கார வச்சாலும் அவர் நிம்மதியா தூங்க போறது இல்லை. ஏன்னா எ- எந்த கால் வந்தாலும் அவருக்கு பயமா இருக்கு, எந்த கடன்காரன் கூப்பிடுறான்னு தெரியலையே, டியூ வேற போயிட்டு இருக்கு, இஎம்ஐ வேற கட்டாம இருக்குன்னா அவர் யோசிப்பாரு. ஆனா நான் எந்த வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லைங்க, என் பாட்டுக்கு இருக்கிற அப்படிங்கிற கொண்டு போய் நீங்க ஆகாத வீடுன்னு சொல்லி ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா ஊருக்குள்ள, இந்த வீடு விளங்காத வீடுன்னு வச்சுப்பாங்களா, அந்த வீட்டுல உட்கார வச்சாலும் அவர் போய் நிம்மதியா தூங்கி எந்திரிச்சு வந்துருவாரு. அப்ப வீடு எந்த வீடும் பிரச்சனை இல்லைங்க, நம்மளுடைய ஜாதகம் தான் இங்க வந்து நம்ம சந்தோஷமா இருக்கோமா அல்லது நம்ம கஷ்டப்படுறோமா அப்படிங்கிறத நம்ம ஜாதகம் தான் முடிவு பண்ணுது.
இந்த வாசப்படி தான் இருக்கணும் ஒரு வீட்டுக்கு, இந்த வாசப்படி எல்லாம் இருக்கக்கூடாது, இந்த ஃபேசிங் தான் இருக்கணும்ன்றாங்களே, அப்ப அது எப்படி பாக்குறீங்க?
அது நாம வந்து சொல்லலாங்க.
ஆ
இது இந்த வாசப்படி தான் வைக்கணும்னு நம்ம சொல்லலை. ஆனா இந்த ஜாதக அமைப்புப்படி இந்த வாசப்படி தான் இந்த பக்கம் தான் இந்த ஃபேஸிங்ல தான் இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதியா சொல்லலாம். அது ஜாதகம் சொல்லும். ஏன்னா வீடுங்கிறது அது ஒரு ஏதோ ஒரு செங்கல் சிமெண்ட் ஜல்லி மட்டும் இல்லைங்க, அது நம்மளுடைய ஒரு ஒரு நம்மளுடைய இணக்கமாக, ஏன்னா நம்ம அதிகமா வீட்டுல இருக்கிறோம். அப்ப நம்ம அது வீட்டு நம்மளோட ஒண்ணா அது ஆயிடுது. நம்மளுடைய கிரக அமைப்புப்படி ஜாதகப்படி தானே வீடு அமைய போகுது. அது சொந்த வீடானாலும் சரி, வாடகை வீடானாலும் எந்த வீடாக இருந்தாலும் சரி, என்னுடைய அமைப்புப்படி தான், என்னுடைய ஜாதகப்படி தான் என்னுடைய வீடும் அமைய போகுது. அப்படிங்கும்போது ஒருத்தர் ஜாதகத்துல சூரியன் ரொம்ப வலுவா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இயற்கையாகவே வந்து பாத்தீங்கன்னா கிழக்கும் அல்லது மேற்கும் தான் அமையும் வீடு.
ம்
அது வந்து சூரியன் உச்சமாகவோ நீசமாகவோ அல்லது ஆட்சி வீட்டிலேயே, ஆமாங்க வெஸ்ட்டு, இந்த மாதிரி அமைப்பில் தான் அவங்களுக்கு வீடு அமையும்.
கிழக்குனா ஈஸ்ட் இல்ல சார், மேற்குனா வெஸ்ட் ஃபேசிங்.
இல்லை சார் என் வீடு கிழக்கு பார்த்தா இருக்குது அப்படின்னா மேற்கு பக்கம் ஏதாவது வந்து ஓப்பன் வச்சுருப்பாங்க.
ம்
இந்த அமைப்பில் தான் அவங்களுக்கு வீடு அமையும். சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்துல பலவா பவராக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வடக்கு பார்த்த வீடு வருது. சனி வந்து பவராக இருந்தாலும் அதுவும் வடக்கு பார்த்த வீடு பெரும்பாலும் இவங்களுக்கு அமையும் இல்லைங்களா. புதன் ஒரு ஜாதகத்துல பவராக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு மேக்சிமம் மேற்கு பார்த்த வீடு அமையுது அல்லது தெற்கு பார்த்த வீடு அமையுது. சுக்கிரனும் புதனும் ஒரு ஜாதகத்துல பவராக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தெற்கு பார்த்த வீடு அமையுது.
தெற்குனா இந்த வெஸ்டா சார்?
தெற்குனா சவுத்துங்க, சவுத்து இப்படி அமையுது.
ஓ, சவுத்து.
ஆனா இவங்க இதுலதான் போகணும், நீங்க கண்டிப்பா இதுலதான் போவீங்கன்னு நம்ம சொல்லலை. நீங்க இதுல போனா தான் நல்லா இருப்பீங்கன்னுலாம் சொல்லலை, இவங்க அப்படித்தான் இருப்பாங்கன்னு நான் சொல்ல முடியும்.
நன்றி சார்.
வணக்கம்.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க.
உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.